குழந்தைகள் எப்பவுமே கடவுளின் மறு உருவம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. இது என்னமோ அவங்க யதார்த்தமா சொல்ற விஷயம் கிடையாது. பல பேருக்கு இந்த குழந்தைகள் தான் ஒரு ஆறுதலாவே இருக்காங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்மள பல பேர் நம்ம வாழ்க்கையில ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோன்னே தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கோம். பல கவலைகள் நம்ம சூழ்ந்திருக்கலாம். குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் இல்ல தேவைக்கேற்ப மாதிரியும் நம்ம ஓடிட்டு இருப்போங்க. அப்படி ஓடும் மனிதர்களை அவங்களுடைய வாழ்க்கையில எந்த விஷயத்த திரும்ப வேணும்னு கேட்டா பெரும்பாலான மக்கள் குழந்தை பருவத்தை தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கவலையும் இல்லாம யதார்த்தமான வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயத்தையும் ரசிக்கிறது குழந்தைகள் மட்டும்தான். அதே போல குழந்தை ஒரு வீட்டுல இருந்ததுன்னா அந்த வீடு எப்பவுமே கலகலன்னு இருக்கும். பல பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்காமலே போயிடுது. இதுக்காக பல பேர் ஏங்கிக்கிட்டும் இருக்காங்க. அதே சமயம் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட அருமை தெரியாம வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஒரு வீட்டுல இருந்தா அந்த குழந்தை பண்ற சின்ன சின்ன விஷயங்களையும் நாம ரசிக்க ஆரம்பிப்போம். சின்ன சின்ன குறும்புகள், சண்டைகள், இப்படி எல்லாத்தையுமே நாம ரசிப்போம். அதுலயும் அந்த குழந்தை முதல் முதல்ல பிறந்ததுக்கு அப்புறம் நடக்கிறது, தவழ்றது, அம்மான்னு கூப்பிடுறது, அப்பான்னு கூப்பிடுறது எல்லாமே அவங்களுடைய பெற்றோர்களுக்கு உண்மையாலுமே ஒரு வரப்பிரசாதம் தான். அப்படிதான் இங்கேயும் ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அவங்களுடைய அப்பாவை பார்த்து அப்பான்னு கூப்பிடுது. அதுவும் அழகா கூப்பிடுறத பார்த்த உடனே அவங்க அப்பாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அதை வீடியோவா எடுத்து அழகா ரசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவை சமூக வலைத்தளத்திலையும் வெளியிட்டிருக்காரு. அந்த அழகிய வீடியோவை நீங்களும் கொஞ்சம் பாருங்க. இந்த குறிப்பிட்ட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்துல வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோவை பார்த்த மக்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு லைக்குகளை குவிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் இந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. அதுல அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணியும் இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Lakas ng daddy.